அடாடா, இந்த நொங்கு கடையில எவ்வளவு நொங்கு இருக்கு, பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கே. ஐ, எனக்கு இந்த கடை ரொம்பவே பிடிச்சிருக்கு, பார்க்கவே ரொம்ப இயற்கையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஐ, இயற்கையா இந்த ஓலையில அழகா போட்டு வச்சிருக்காங்க நொங்குலாம், பார்க்க ரொம்ப சூப்பரா ஃப்ரெஷ்ஷா இருக்கே. அண்ணே, நொங்குலாம் என்ன ரேட்டு? ஆ அக்கா, நொங்கு ஐம்பது ரூபாய்க்கு எட்டு நொங்குக்கா. ஆ சரி, நான் ஒரு நூறு ரூபாய்க்கு கொடுங்க. அம்மா, எனக்கு நொங்கு தனியா எடுக்க வேண்டாம், எனக்கு நொங்கு அதுலயே தான் இருக்கணும். எதுக்கு ராஜு அவ்வளோ வெயிட்டை நீ தூக்கிட்டா வர போற? அம்மா ஆமா, நான் அதுல நொங்கு வண்டி செஞ்சு விளையாடுவேன், எனக்கு அது ஜாலியா இருக்கும், அதனால எனக்கு அந்த நொங்கு எடுக்காம அப்படியே கொடுங்க. சரி சரி, என்னவோ பண்ணு, நீ அப்படியே வாங்கிக்கோ. ஆ இந்தாங்க தம்பி, நீங்க தானே முழுசா கேட்டீங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க, வண்டி செஞ்சு ஜாலியா விளையாடுங்க. ஆ குட்டி பாப்பா, இந்தாங்க நீங்களும் பிடிச்சுக்கோங்க. ஆ இந்தாங்க, நீங்களும் வாங்கிக்கோங்கம்மா, வாங்கிக்கோங்க.